வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு ஜாதகம் அப்படிங்கிற கணக்கில் ஜோதிட விளக்கங்களை கொடுத்துட்ருக்கோம். இதில் நம்ம பார்க்கக்கூடியது பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்கக்கூடிய குழந்தையின் ஜாதக பலன்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். குழந்தை பிறக்கிறது திங்கட்கிழமை அன்னைக்கு. விசுவாவசு வருடம் மாசி மாதம் நாலாம் தேதி ஓடிட்டு இருக்குங்க. ஓடிட்டு இருக்க நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம், மகர ராசி. சந்திராசிரமமாக அமையக்கூடியது சிம்மராசி, சந்திராசிரமமாக அமையும். நட்சத்திர நாம எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜி, ஜே, ஜோ, கா இந்த பெயர் நாமம்லாம் தாராளமாக குழந்தைகளுக்கு நீங்கள் வைக்கலாம். திதின்னு பார்த்தோம்னா சதுர்த்தசி திதியும், யோகம் பார்த்திங்கன்னா வரியான் யோகமும், கரணம் சகுனி கரணமும், ஆட்சி நீச்ச கிரகங்கள் இல்லை. உச்ச கிரகம்னு பார்த்தோம்னா செவ்வாய் இருக்கிறாருங்க. பஞ்சபட்சின்னு பார்க்கும்போது மயில் தான். குபேர புள்ளி மூல நட்சத்திரம் மூணு தனுசு ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசியிலையும், துரதிர்ஷ்ட புள்ளின்னு பார்த்தோம்னா சித்திர நட்சத்திரம் நாலு துலாம் ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. எடுத்த உடனேயுமே திருவோண நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் சந்திரனோட சாரம் பத்து வருஷம் சந்திர தசை பிறப்பு நேரத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் குறையுங்க. அதுக்கப்புறம் வர்றது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா செவ்வாய் தசை வரும் ஒரு ஏழு வருஷமும், ராகு தசை ஒரு பதினெட்டு வருஷமும், குரு தசை ஒரு பதினாறு வருஷமும், சனி தசை ஒரு பத்தொம்போது வருஷமும். இத்தனை தசாபுத்தி காலங்கள் நல்லா மட்டும் அமைஞ்சிருச்சானா, அதாவது லக்னத்துக்கு நல்ல தசாபுத்திகளாக இதுகள் அமைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் தாய் தந்தையிடையே நல்ல உறவுகளும், சம்பாத்தியத்தில் நல்ல ஒரு நிலைமையிலையும், வருமானம் தடை இல்லாமல் கிடைக்கக்கூடிய அமைப்பும், குழந்தைகளில் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய சிறந்து விட விளங்கக்கூடியவங்களாகவும், அடுத்தது பார்த்திங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் அவங்களுக்கு நல்ல கணவனோ மனைவியோ கிடைக்கக்கூடிய அமைப்பும், பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலைமையில் உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்பும் இதெல்லாம் ஏற்படுத்தும். இதெல்லாம் ஒரு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு அவங்க தாயும் தந்தையும் பார்த்து சந்தோஷப்படக்கூடிய காலங்களாக இதெல்லாம் அமையும். அது ஒரு சில லக்கணங்கள் தான் கொடுக்கும். ஒரு சில லக்கணங்கள் பாதகத்தை கொடுக்கும். அந்த பாதகத்துக்கு உண்டான லக்கணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ ஒரு பார்வை பார்த்துருவோம். ஒன்று ரிஷப லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், துலாம் லக்னம், மகரம், கும்பம். கிட்டத்தட்ட இந்த ஆறு லக்னங்கள் கொஞ்சம் பாதிக்கப்படுறாங்க. கொஞ்சம் இந்த இதில் குழந்தைகளை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்காமையோ இல்லை அப்படின்னா சுகப்பிரசவம் பிற பிறக்காமையோ இருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லது. இல்லை இந்த லக்னங்களில் பிறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் தாய் தந்தையிடையே இது சண்டையையும் பிரச்சனையையும் கொஞ்சம் பிரிவுகளையும், இல்லைன்னா மன வருத்தங்களையோ, ஊரில் அவங்க பூர்வீகத்தில் இருக்க முடியாத சூழ்நிலையையோ, ஊர் விட்டு தேசம் விட்டு வெளியே போகக்கூடிய சூழ்நிலையோ, கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனையையோ, விபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, இது எல்லாத்தையுமே வரிசையாக கொடுக்க ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த லக்னங்கள் அமையாமல் இருந்ததுன்னா சிறப்பு. அப்படி அமைஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் பக்கத்தில் இருக்க ஜோதிடர்களை போய் அணுகி அதுக்கு உண்டான பரிகார ஸ்தலங்களுக்கு போய் காலம் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னாவே நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு அது ஏற்படுத்தும். இல்லை சந்தேகம் அப்படின்னு சொன்னால் கூட கீழே இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க, உங்களுக்கு வேணுங்கிற தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். சரி, இந்த காலத்தில் நாளைக்கு பிறக்க போகிறது ஒரு ஆணோ பெண்ணோ என்ன மாதிரி குழந்தைகள் இருந்தாலும் அவங்களுக்கு உண்டான பலன்கள் என்ன மாதிரி அப்படிங்கிறதையும் ஒரு பார்வை பார்த்துருவோம். ஒரு பெண் குழந்தை பிறக்குது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அதிகாரத்துக்கு சொந்தக்காரியாக இருப்பாங்க. தலக்கணம் எப்பயுமே இருக்கும். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட படிப்பு படித்தா நல்ல லாபத்தை கொடுக்கும். வீட்டில் இருக்கவங்க வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணாலும் நல்ல லாபத்தை கொடுக்கும். இல்லைன்னா நிலபலன்கள் சம்மந்தப்பட்ட வேலை செஞ்சாலும் லா லாபத்தை கொடுக்கக்கூடியது. கட்டட சம்மந்தப்பட்ட வேலை செஞ்சாலும் லாபத்தை கொடுக்கக்கூடியது. தந்தை வழி சொத்துக்கள் பின்னாடி பயன்படக்கூடிய மாதிரி தான் குழந்தைகள் பிறப்பாங்க. அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ அரசு உத்தியோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. கண்ணில் பார்த்திங்கன்னா இடது கண் பார்வை குறைபாட்டு பிரச்சனையை கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பும், தோல் பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும். ஒரு சில நேரத்தில் நரம்பு பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால எவ்வளோ சம்பாரிச்சாலும் தந்தை கையில் மிச்சம் பண்ணி வைக்க முடியாது. இடமாவோ பொருளாவோ மாற்றி வச்சுக்கிட்டால் நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஆண் குழந்தை ஜாதகமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அவனுக்கு சோர்வு தன்மைக்கு சொந்தக்காரனாக இருப்பான், நல்ல புத்திசாலியாக இருப்பான், ஆனால் படிக்க மாட்டான் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். வீட்டில் யாரோ ஒருத்தங்களுக்கு மூல நோயின்னு சொல்கிற ஃபைல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் ஏற்படுத்தும். நூல் துணி சம்மந்தப்பட்ட வேலை நல்ல லாபத்தை கொடுக்கும். பின்னாடி ஆசிரியர் ஆனாலும் அருமையான லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இவன் திருமண வாழ்க்கை மனைவி வந்ததுக்கப்புறம் அருமையாக இருக்கக்கூடியதும், இல்லை மனைவி அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கக்கூடியதும், அம்மா அப்பாவுக்கும் அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையை கொடுக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பலமாக இருக்குது. பையனுக்கு கண்ணில் இடது கண் பாதிக்கப்படும், செரிமான கோளாறு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இது எல்லாத்தையும் ஏற்படுத்தும். சரிங்களா? இந்த ஜாதக ரீதியாக லக்னம் தெரிஞ்சிச்சுன்னா, அதாவது குறிப்பிட்ட டைம், இந்த டைம் தெரிஞ்சுச்சுன்னா அவங்களோட குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், அம்மா அப்பா எப்படி இருப்பாங்க, இன்னும் தெளிவான விளக்கங்களும் கொடுக்க முடியும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு தாராளமாக கூப்பிடுங்க, உங்களுக்கு வேணுங்கிற தகவல் கிடைக்கும். கோச்சாரத்துப்படி குழந்தைகள் பிறக்கிற நேரம் எங்களுக்கு பலன்கள் இருக்கா அப்படின்னா, அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணியிருந்தால் அரசு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். தோட்டம் துறவு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்கறது, இல்லை வாங்கக்கூடிய யோகமும் சேர்த்து கொடுக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாத்தையும் செய்யுங்க. சரிங்களா? வண்டி வாகனத்துலேயே விபத்தை கொடுக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக வண்டி வாகனத்தையும் ஓட்டி போயிட்டு வாங்க, அதுதான் நல்லது அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். இந்த ஜாதக ரீதியாக மேலும் உங்களுக்கு வேறு தகவல் தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக கீழே இருக்க நம்பர் கலைங்க, உங்களுக்கு வேணுங்கிற தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.